எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போகிறேன்டா, ஒரு மனைவி இருக்கும்போது இரண்டாவது திருமணம் செய்யலாமா? அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் ஒரு மனைவி இருக்கிறப்ப இன்னொரு திருமணம் செய்கிறாங்க. இவங்க செய்கிறது சரியா? இவங்க இப்படி செய்கிறதால அவங்களோட முதல் மனைவியோட மனசு ரொம்ப பாதிக்கப்படுது. கணவர் இப்படி செஞ்சுட்டார் என்று நினச்சி நினச்சி எந்த நேரமும் அவங்க கண்ணீர் வடிக்கிறாங்க. அவங்கள பார்க்கவே ரொம்ப பரிதாபமாக இருக்குது. அவங்க மற்றவங்கள பார்க்குறப்போ அவங்களோட தலையை கவுத்துக்கிட்டு கண்ணீர் வடிக்கிறாங்க. மற்றவங்கள பார்க்க கூச்சப்படுறாங்க. இதில் வேதனையான விஷயம் என்ன தெரியுமா? அவங்க தப்பு செஞ்ச மாதிரி வெட்கப்படுறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா உயிரை கூட மாற்றிக்கொள்ள தயாராக இருக்கிறாங்க. இந்த மனைவி பாவம் இல்லையா? இவங்களோட சாபத்தை அவங்களோட கணவர் வாங்கிக்கிறாங்க. இவங்களுக்கு எப்படித்தான் இப்படிலாம் செய்ய மனசு வருதுன்னு தெரியலை. ஒரு மனைவி அவளோட கணவர் கூட வாழ எல்லா விதமான தகுதி இருந்தும் அவளை நோகடிச்சிட்டு மனசை கஷ்டப்படுத்தி காயப்படுத்திட்டு இன்னொருத்தைய திருமணம் செய்ய எப்படி மனசு வருது? உங்கள் மனைவி பாவம் இல்லையா? உங்களை நம்பித்தானே பெற்றவங்க கட்டி கொடுத்தாங்க. இது நீங்கள் உங்கள் மனைவிக்கு செய்கிற நம்பிக்கை துரோகம் இல்லையா? உங்களை நம்பி அந்த மனைவி இருக்கையில் யாருக்கும் தெரியாமல் இன்னொரு கல்யாணம் முடிக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் சமுதாயத்தில் என்ன மதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்கள் மதிப்பெல்லாம் ஜீரோ தான். இப்படிலாம் சொல்லியா மொதல் கல்யாணம் முடிச்சிங்க? நான் நினச்சப்போ நினச்ச நேரம் எப்போ வேணாலும் இன்னொரு கல்யாணம் முடிச்சுக்கிருவேன் அப்படின்னு சொல்லியா மொதல் கல்யாணம் முடிச்சிங்க? உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? உங்கள் மனைவிக்கு கோடி கோடியாக சொத்துக்களையும் காசு பணம் நகை நட்டுண்டு எவ்வளோ கொடுங்க, பங்களாவே கட்டி கொடுத்தாலும் அவங்களோட மனசு சமாதானப்படுமா? அவங்க சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக ஒரு காலம் சந்தோஷப்பட மாட்டாங்க. ஏன்னு தெரியுமா? ஒரு மனைவி அவரோட கணவரை உயிருக்கு உயிராக நேசிச்சிருந்தா. இப்போ அவரோட உயிரை அவரை விட்டு போயிருச்சே. உயிரே போனப்புறம் அவள் எப்படி சந்தோஷமாக இருப்பா? கணவன் மனைவி உறவுங்கிறது சாதாரண விஷயம்னு நினச்சிட்டிங்களா? அது ஒரு கண்ணியம் மிகுந்த உறவு. இந்த காசு பணம் சொத்து சுகம் நகை நட்டு இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு புனிதமான உறவு. ஒரு கணவர் என்பவர் அவருடைய மனைவிக்கு கண்ணின் இமையை போன்றவர். இன்னும் மனைவியை பாதுகாக்கும் ஒரு கேடயம் போன்றவர். இன்னும் பார்த்தீங்கன்னா தன்னோட மனைவியை தவிர அந்நிய பெண்களை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டாங்க. இவங்க தான் உண்மையான கண்ணியம் மிகுந்த கணவர். இது மாதிரி தான் மனைவியும் இருக்கணும். கணவனை தவிர வேறு யாருடைய நினப்பும் உள்ளத்தில் கடுகளவும் இல்லாமல் உள்ளம் முழுவதுமே கணவருக்கு மட்டுமே சொந்தம்னு நினச்சி கணவனும் மனைவியும் ஈருடல் ஓர் உயிராக வாழணும். இதுதான் ஒரு நல்ல கணவன் மனைவிக்கு அழகு. இப்படி அழகான முறையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறப்ப மனைவி கிட்ட திடீரென ஒரு நாள் யாரோ ஒரு உறவுக்காரங்க வந்து சொல்கிறாங்க, கொஞ்சம் உன் மனசை கல்லாக்கிக்க, உன் மாப்பிள்ளை இன்னொருத்தைய கல்யாணம் முடிச்சுக்கிட்டானாமா.
நாசமாக போவான், ஏன் இப்படி செஞ்சான், அவன் நாசமாக போவான் அப்படின்ட்டு உள்ள கொதிப்போடு அந்த உறவுக்காரங்க சொல்கிறாங்க. அதை கேட்டு அந்த மனைவியோட நிலை என்னவா இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவளோட நிலைமையை எண்ணி பாருங்க. துடிதுடிச்சு போவா, அவள் உயிரே போயிடும். அந்த வானமே அவளோட தலை மேலே கிரண்டு விழுகிற மாதிரி இருக்கும். இந்த நொடியே பூமி அவளை விழுகிற மாதிரி இருக்கும். அவளோட கணவர் மீது வச்சிருந்த அன்பு, மரியாதை, பாசம் எல்லாம் ஒரு நொடியில் சிதறி காற்றுல பறந்துடும். என்னோட கணவர் எனக்கு மட்டுமே சொந்தம்ண்டு மனக்கோட்டை கட்டி மனசுக்குள்ளே பூட்டு வச்சிருந்தா. அதெல்லாம் ஒரு நொடியில் நொறுங்கி தவிடு பொடியாக காற்றுல பறந்துருச்சு. முதல்ல இந்த செய்தியை கேட்டதுமே அவள் தலையில் இடி விழுந்த மாதிரி கதறுவா. அப்புறம் என்ன சொல்லுவா தெரியுமா? நீங்கள் எல்லாரும் பொய் சொல்றியே, என்னோட கணவர் நல்லவர், அப்படிப்பட்டவர் இல்லை, அப்படிலாம் அவர் செய்ய மாட்டார், அவர் என்னை மட்டுமே நேசிச்சார், என்கிட்ட மட்டுமே அன்பு செலுத்தினாருன்னு சொல்லுவா. ஏண்டா அவ அவரோட கணவர் மீது வச்சிருந்த உண்மையான அன்பு இதுதான். எல்லாத்துக்கும் மேலே அவ கணவர் மீது வச்சிருந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கையினால தான் கணவருக்காக மற்றவங்க கிட்ட சண்டை போடுறா. இது எல்லாத்தையும் இவங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்க மாட்டாங்களா? உங்களோட மொதல் திருமணம் எப்படி நடந்துச்சு? ஊரறிய உறவறிய உங்கள் பெத்தவங்க, சொந்த பந்தங்க, உறவுக்காரங்க எல்லாரும் வாழ்த்த எவ்வளோ சந்தோஷமாக நடந்துச்சு. ஆனால் இந்த ரெண்டாவது திருமணம் திருட்டுத்தனமாக தானே செய்கிறீங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்நிய பெண்ணை தவறான கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்க. அதனால தான் மனைவி இருக்கிறப்பவ ஒரு அந்நிய பெண்ணை தவறான கண்ணோட்டத்தில் பார்த்து திருமணம் செய்கிற அளவுக்கு போயிருக்கிறீங்க. ஒரு அந்நிய பெண்ணை இப்படி தவறான கண்ணோட்டத்தில் பார்க்குறது நல்ல விஷயமா? இதில் இன்னும் ஒரு கொடுமை என்ன தெரியுமா? பொம்பளையே பொம்பளைக்கு எதிரி. இதில் முழுக்க முழுக்க பொம்பளைக்கு பங்கு இருக்குது. இப்போ ஒருத்தர் ஒரு பொம்பளை கிட்ட பழகி அவளை திருமணம் செய்கிற அளவுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்குவோம். அந்த கேடுகட்ட பொம்பளைக்கு எங்கே போச்சு புத்தி? அறிவு வேணாமா? இவன் கல்யாணம் முடிச்சவனாச்சே, இவனுக்கு மனைவி மக்கள் இருப்பாங்களே, இவனை நாம் கல்யாணம் முடிச்சுக்கிட்டா அவங்களோட சாபம் நம்மளை அழிச்சிருமே அப்படிங்கிற நினப்பு அவளுக்கு இல்லையா? நீயும் பொம்பளை தானே, பொம்பளையாக இருந்துக்கிட்டே இன்னொரு பொம்பளைய வாழ்க்கையை கெடுக்கிறியே. உங்களை சொல்லணும் முதல்ல. இதில் ஒரு சப்பக்கட்டு வேற கட்டுறது. எங்களுக்கு கல்யாணம் முடித்தவன்னு தெரியாது. அது எப்படி தெரியாமல் போகும்? அவங்க கிட்ட உள்ள வசதி வாய்ப்பெல்லாம் தெரியுது. இன்னும் அவனோட பூர்வீகம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தானே அவங்க கூட இருக்கிறீங்க. அவங்கள பற்றி எல்லாம் தெரிஞ்ச உங்களுக்கு அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சது மட்டும் தெரியாமல் போச்சோ? உங்களையெல்லாம் என்ன சொல்கிறது?
எதனால் அடிக்கிறது? அறிவுகட்ட ஜென்மங்களை ஆம்பளைகளையும் கெடுத்து அவங்க குடும்பத்தையும் வேதனைப்படுத்துறீங்களே, மனசாட்சியே இல்லையா? இப்போ உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். ஒருத்தர் ஆசை ஆசையாக வீடு ஒன்று கட்டுறாரு. அந்த வீட்டில் எந்த குறையும் இல்லை, சகல சௌகரியங்களும் அந்த வீட்டில் இருக்குது. அவ்வளோ சந்தோஷமாக அந்த வீட்டில் பெற்றவங்க மனைவி மக்களோட ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ்கிறாருன்னு வச்சுக்குவோம். அப்படி இருக்கிறப்ப அந்த வீட்டை திடீர்னு யாரோ ஒருத்தர் வந்து இந்த வீடு எனக்கு சொந்தமானது, இது என்னோட வீடு அப்படின்னு உரிமை கொண்டாடினா நாம் சும்மா இருந்துருவோமா? நம்மளோட உள்ளம் பதறாதா? நமக்கு இரத்த கொதிப்பே வந்துடும். ஏன் அதோட சேர்த்து மாரடைப்பே வந்துடும். ஏண்டா நேற்று வரைக்கும் அந்த வீடு என்னோடது, இன்னைக்கு என்னோடதை யாரோ ஒருத்தர் வந்து உரிமை கொண்டாடுறாரு. சரி, அதனால் என்ன, போனால் போகட்டும், அவரை எடுத்துக்கட்டும்னு சொல்லி நாம் சும்மா விட்டுருவோமா? சும்மா நாம் இருப்போமா? நிச்சயமாக இருக்க மாட்டோம். என்ன செய்வோம்? கத்துவோம், கதறுவோம், கொந்தளிப்போம், சொந்தக்காரங்கிட்ட போய் சொல்லுவோம், வக்கீலை பார்ப்போம், சாப்பிட மாட்டோம், தூங்க மாட்டோம். நம்ம நிலைமையை எப்படி இருக்கும்? ஒரு பைத்தியம் மாதிரி ஆயிரும். இப்படி அற்பமான உயிர் இல்லாத ஒரு பொருளுக்கு நம்மோட நிலை இப்படி இருந்தால், தனக்கு சொந்தமான கணவர் நேற்று வரைக்கும் எனக்கு சொந்தம், ஆனால் இன்னைக்கு எவ்வளோ ஒருத்தைக்கு சொந்தம்னு நினைக்கிறப்ப கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிற அவரோட மனசு எப்படி இருக்கும்? என்ன பாடுபடும் தெரியுமா? இதையெல்லாம் ஒரு கணம் யோசிச்சு பார்க்க மாட்டாங்களா? நிச்சயமாக யோசிச்சு பார்த்தா உண்மை புரியும். ஒரு ஆரோக்கியமான மனைவி இருக்கிறப்ப நாம் ஏன் இன்னொரு திருமணம் செய்யணும்? மனைவிக்கு தெரியாமல் திருமணம் செய்கிற கணவர் என்ன காரணம் சொல்ல போகிறாங்க? இப்போ உங்கள் மனைவி உடல் ரீதியாக நோயாளியா, மனநலம் பாதித்தவங்களா, இல்லறத்தில் ஈடுபட தகுதி இல்லாதவரா, வாரிசுகளை பெற்றுத்தர முடியாதவரா, உங்களோட குழந்தைகளை வளர்க்க தகுதி இல்லாதவரா, உங்களோட காசு பணத்தை ஊதாரித்தனமாக செலவு செஞ்சுட்டு உங்களை நடு ரோட்டில் நிற்க வச்சுட்டாளா, விபச்சாரம் செஞ்சாளா, இல்லை வேற யாரோடவாது அசிங்கமான கேவலமான தொடர்பு இருந்துச்சா, மார்க்கப்பற்று இல்லாமல் மார்க்கத்துக்கு புறம்பாக நடக்கிறாளா, இரத்த பந்த உறவுகளை வெறுக்கிறாளா, இறைவன் வெறுத்த சைத்தானின் செயலான சிறுக்கான செயலை செய்கிறாளா? இல்லை, இதில் எதுவுமே இல்லை. ஆக உங்கள் மனைவி இதில் எந்த நிலையிலும் இல்லை, அவள் எல்லாத்துலேயுமே நல்லவ. அப்படி இருக்க ஏன் இன்னொரு திருமணம் செஞ்சீங்க? நிச்சயமாக இது தப்பு. இது தப்புன்னு தெரியலையா? இதில் இன்னும் முக்கியமான விஷயம் இருக்குது. நீங்கள் பெற்ற உங்கள் பிள்ளைகளை நினச்சி பார்த்தீங்களா?
அவங்க வாழ்க்கையும்ல கேள்விக்குறியாகுது. இந்த சமுதாயத்தில் உங்கள் பிள்ளைகளை மற்றவங்க பார்க்குற பார்வை எப்படி இருக்குன்னு தெரியுமா? அனுதாபமாக பார்ப்பாங்க. இப்போ யார் அனுதாபமாக பார்ப்பாங்க? தகப்பன் இருந்தவங்களைத்தான் அனுதாபமாக பார்ப்பாங்க. ஒரு நிமிஷம் யோசிங்க, தகப்பன் உயிரோடு இருக்கிறப்பவே உங்கள் பிள்ளைங்களோட நிலைமை எப்படி இருக்குன்னு. அந்த நேரம் அவங்களோட மனநிலை என்னவா இருக்கும்? உங்களை அவங்க எப்படியெல்லாம் சாபம் இடுவாங்க தெரியுமா? இந்த அச்சாட்டியம் எல்லாம் உங்கள் உடம்புல ரத்தம் இருக்கிற வரைக்கும் தான். ரத்தம் வத்தி போய் வயசு போச்சுன்னா நீங்கள் இங்கேயும் அங்கேயும் பந்தாடப்படுவீங்க. இதை முதல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான விஷயங்களை ஒரு கண்ணியம் நிறைந்த கணவர் ஒருபோதும் செய்ய மாட்டாங்க. லட்சத்தில் ஒருத்தர் தான் இப்படி இருக்காங்க. அப்படி ஒருத்தர் கூட இருக்கக்கூடாதுன்னு இறைவனிடம் பிரார்த்தனை செய்வோம். இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கண்ணியம் மிகுந்த எத்தனையோ சகோதரர்கள் சிறு வயதிலேயே மனைவி இழந்துட்டு தன்னோட பிள்ளைகளுக்காக மறுமணம் கூட செய்யாமல் கண்ணியமான முறையில் வாழ்கிறாங்க. இன்னும் எத்தனையோ சகோதரர்கள் இப்படி இருக்கத்தான் செய்கிறாங்க. இவங்களுக்கு இறைவன் இம்மை மறுமையின் நற்பேர்களை தந்திரள வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த செய்தியை முடிச்சுக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.